வணக்கம் free fire வீரர்களே. ஆட நம்ம Adam பையனோட சூடா சண்டை போட ரெடியா? Adam தானியா ஸ்டைலான சர்வர். அவனோட ரகசிய ஆயுதம் என்ன தெரியுமா? எளிமை, ஆடம்பரமான கேட்ஜெட் எல்லாம் இல்ல, வெறும் திறமையும் துணிச்சலும் தான். நீங்க புதுசா விளையாட ஆரம்பிச்சாலும் சரி, ப்ரோ லெவல்ல இருந்தாலும் சரி, Adam தான் உங்களுக்கு சரியான சாய்ஸ். உடம்பு சரியில்லையா? கவலைப்படாதீங்க. ஆதமோட சமமான புள்ளி விவரங்கள் அவரை எந்த விளையாட்டு பாணிக்கும் ஏற்றவாறா மாத்துது. அது மட்டும் இல்லாமல் உங்க ஸ்டைலுக்கு ஏத்த மாதிரி அவருக்கு சூழ ஆடைகளையும் போடலாம். எதிரிகளை மறைஞ்சு தாக்கணுமா? Adam உங்களுக்கு பக்கபலமா இருப்பார். அவரோட சுறுசுறுப்பான அசைவுகள் எதிரிகளை பதுங்கி தாக்க ஏற்றதாகுது. சரி, ஆயுதங்களை எடுங்க, களச்சில குதிங்க. Adam உங்களை வெற்றிக்கு அழைச்சிட்டு போவார். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃப்ரீ ஃபயர்ல வெற்றிங்கிறது வெறும் துப்பாக்கி பலத்தை மட்டும் பொறுத்தது இல்ல, நீங்க எப்படி விளையாடுங்கிறது தான் முக்கியம். சரி, போர்க்களத்துல சந்திக்கலாம் வீரர்களே. அது வரைக்கும் விளையாடுங்க, லெஜெண்டரி ஆயிருங்க.